அனைவருக்கும் வணக்கம். பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானம் சுவாமிகளை வணங்குகிறேன். 115வது பிறந்தநாள் காணும் நிறுவனர் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். இந்த அருமையான ஒரு நிகழ்விற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் ஐயா பேராசிரியர் அரங்கராஜன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். மிக அருமையான ஒரு வரவேற்புரையை இங்கே ஆற்றிய தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் ஐயா உதயகுமார் பெரியசாமி அவர்களை வணங்குகின்றேன். இங்கே தொடக்க உரை நிகழ்த்திய மூளை நரம்பியல் நிபுணர் ஐயா மருத்துவர் MA. Salim ஐயா அவர்களை வணங்குகின்றேன். துணைத் தலைவர்கள் ஐயா புலவர் இரா வரதராஜன் ஐயா அவர்கள், மருத்துவர் மா செந்திவேலு ஐயா அவர்கள், துணை அமைச்சர்கள் பேராசிரியர் ஆர். சையத் சாகிர் ஹசன் ஐயா அவர்கள், துரைமுருகன் ஐயா அவர்கள், அனைவரையும் வணங்குகின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். நம்முடைய தமிழ்ச்சங்கம் மிக தகுதியான மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்கு நிறுவனர் விருதை வழங்கியிருக்கிறது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மகாகவி பாரதியாரை பற்றி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வார், தமிழரின் சீர்நிலை, தமிழரின் உயிர்நிகர் தமிழ்நிலை தாழ்ந்ததால் இமை திறவாமல் இருந்த நிலையில் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் எனக்கு பாரதி புலவன் தோன்றினான் என்பார். இந்த தமிழ்ச்சங்கம் ஒரு தமிழுக்கு நல்ல ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் நமக்கு இங்கே தோன்றியிருக்கிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறது. மிகப்பெரிய ஒரு அறிவுக்கடல் ஐயா அவர்கள். கடந்த ஐயா அவர்கள் ஆண்டுதோறும் அங்கே பழனி ஆதீனத்திலே அவர்கள் ஐயா அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இங்கே சொன்னார்கள், அவர்கள் பசிப்பிணி மருத்துவராக, மருத்துவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். மக்களுடைய பசிப்பிணியை போக்கக்கூடிய பசிப்பிணி மருத்துவராக நம்முடைய சுவாமிகள் திகழ்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அப்படி சமயவாதிகளிலே மிகப்பெரிய அறிவு கடலாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு கிடைத்திருப்பது நமக்கு ஒரு பெரும் பேறு. ஆண்டுதோறும் அவர்கள் சிலப்பதிகார ஒரு கருத்தரங்கை நடத்துவார்கள். நம்முடைய பேராசிரியர் ஐயா திருமாவளவன் ஐயா அவர்கள், திருக்குறள் முருகானந்தம் ஐயா அவர்கள், சிலரோடு நானும் அங்கே சென்று கலந்து கொண்டிருக்கிறேன். சித்த மருத்துவர்கள் எல்லாம் அங்கே கலந்து கொண்டு அங்கே சிலப்பதிகாரத்தை பற்றி பேச வைப்பார்கள் ஐயா அவர்கள். ஒரு முறை ஐயா அவர்களோடு காலையிலிருந்து மாலை வரை நாங்கள் எல்லாம் அவங்களோடு உரையாடக்கூடிய வாய்ப்பை நாங்கள் பெற்றோம். அவர்கள் எவ்வளவு பெரிய மாமனிதர், எவ்வளவு நூல்களை படித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதை நாங்கள் எண்ணி எண்ணி நான் வியந்தேன். நேற்றைய தினம் பெருவளநல்லூருக்கு அமைச்சர் நம்முடைய தமிழ்ச்சங்கத்துடைய அமைச்சர்களோடு சென்றிருந்தோம். அப்படி சொன்னாங்க, எங்களுக்கு 11 மணி ஆகிய தான் அங்கிருந்து புறப்பட்டோம்னு. சாமிகளோடு பேசிக் கொண்டிருந்து எங்கள் நேரம் போனதே தெரியவில்லை. எவ்வளவு செய்திகள், எவ்வளவு செய்திகள், இன்னும் கொஞ்சம் சொல்ல மாட்டாரா, இன்னும் கொஞ்சம் சொல்ல மாட்டாரா என்று நாங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தோம். அவருடைய இளமைக்கால அந்த செயல்பாட்டை எல்லாம் சொன்னாங்க. தந்தையாரை பற்றி நிறைய ஐயா சுவாமிகள் சொன்னாங்க. அவங்க சாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த தன்னுடைய மாணவ நண்பர்களை எல்லாம் அவர்கள் அழைத்து சென்ற, தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று உண்ண செய்த செய்திகளை எல்லாம் இங்கே சாமிகள் சொன்னார்கள். இப்படிப்பட்ட சாமிகள் ஒரு காலத்திலே அந்த சன்னிதானங்கள் எல்லாம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இறங்கி வர மாட்டாங்க. இவர்கள் எளிமையின் சின்னமாக திகழக்கூடியவர்கள். சமமாக நானும் அமைச்சரையும் அவங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த அந்த இடத்துல எங்களை சமமாக உட்கார வைக்கிறார்கள். இப்படிப்பட்ட சாமிகளே, பல்லக்கில் பவனி வரக்கூடிய பல சாமிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். வரியாருக்கெல்லாம் கல்வியின் வாடை வர விடவில்லை மத குருக்களின் மேடைன்னு சொல்லுவாங்க ஒரு காலத்துல. அப்படி இல்லாம நல்ல எல்லா இளைஞர்களுக்கும் அவங்க சொன்னாங்க, இளைஞர்களை பற்றி நிறைய பேசுறாங்க. அந்த மாணவ செல்வங்களுக்கு கல்வியை போதிக்கக்கூடிய அந்த அறிவு புகட்டக்கூடிய அந்த அறப்பணிகளில் எல்லாம் ஐயா சாமிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், நிறைய மாணவர்கள் எல்லாம் வரணும், ஓய்வு பெற்றவர்கள் தான் அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் இந்த அறநூல் கருத்துக்கள் எல்லாம் சேர வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்களே. அவங்க சொன்னாங்க, ஐநாவுடைய அந்த அறிக்கையின் அடிப்படையில் சொன்னாங்களே, உலகில் 20,000 மொழிகள் இருக்கின்றன, அதில் 17,000 மொழிகள் இந்தியாவை சேர்ந்த மொழிகள், அதில் அழியக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய 11வது இடத்தில் இருக்கக்கூடிய மொழி நம்முடைய தமிழ் மொழி. இந்த நிலை நமக்கு வரலாமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். பாரதிதாசன் சொல்வார், தமிழறிந்ததால் வேந்தனை அழைத்தான், தமிழ் கவி என்று என்னை அவனும் காதலித்தால், அமுதென்று சொல்லியிருந்த தமிழ் என் ஆவி அழிவதற்கு காரணமாய் இருந்ததென்று சமுதாயம் நினைத்திடுமோ, ஐயோ என் தாய்மொழிக்கு பணிவந்தால் சகிப்பதுண்டோமா. அப்படிப்பட்ட உணர்வைத்தான், இந்த புரட்சி கவினுடைய உணர்வைத்தான் இங்கே சாமி புரட்சி துறவியாக நம்முடைய சாமிகள் இருக்கின்றார்கள். வடலூர் வள்ளலார் போன்றவர்கள், அது மட்டும் குன்றக்குடி அடிகளார் போன்றவர்கள், இவரெல்லாம் எளிமையாக எப்படி மக்கள்கிட்ட அறநெறியை போதித்தாங்களோ அந்த வழியிலே வாழையடி வாழையாக வரக்கூடிய அந்த திருக்கூட்டத்திலே நம்முடைய சுவாமிகள் இங்கே இருக்கிறார்கள். நல்ல ஒரு அருமையான ஒரு அற கொடையாக நல்ல ஒரு பொலிவை இங்கே அவர்கள் தந்தார்கள். இப்படிப்பட்ட நல்ல உயர்ந்த மனிதருக்கு, மாமனிதருக்கு நம்முடைய தமிழ்ச் சங்கம் அந்த அவர்களுக்கு நிறுவனர் விருதை கொடுத்திருப்பது மிகவும் பொருத்தமானது. சுவாமி அவர்களை மீண்டும் வணங்குகின்றேன். தமிழ்ச்சங்கத்தினுடைய சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய நல்ல பெரிய பெரிய உள்ளங்கள் எல்லாம் இங்கே பெருமநல்லூரிலிருந்து ஐயா பாபுராஜ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்கள் சுவாமிகளோடு அவர்களை சந்தித்தோம். மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பண்பான மனிதர். அதுபோல நாகப்பா கார்பரேஷன் ஐயா லட்சுமணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். பேராசிரியர் கு. திருமாறன் ஐயா, அம்மா பங்கையம் திருமாறன் அம்மா வந்திருக்கிறார்கள். அதுபோல திருக்குறள் முருகானந்தம் ஐயா, பேராசிரியர் சே. அருணாசலம் ஐயா, யோகா ரவி ஐயா, ஆர். இளங்கோவன் ஐயா, எழுத்தாளர் அம்மா கேத்தரின் ஆரோக்கியசாமி அம்மா அவர்கள், நிறுவனருடைய பேத்தி மருத்துவர் அம்மா அவர்கள், கவிஞர் கோவிந்தசாமி ஐயா அவர்கள், கவிஞர் மாரிமுத்து ஐயா அவர்கள், கவிஞர் கார்த்திகா கவின்குமார் அம்மா அவர்கள், அது மாதிரி MRS Kesavan, Jawahar Arumugam, Moovanar Ramasamy, Panneerselvam, Kannan, Gokulraj, Ezhilselvan, முனைவர் பசுபதி, சக்திவேல் ஐயா, நம்ம குணசீலன் ஐயா, இப்படி நிறைய பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். பலருடைய பெயர்களை சொல்வதற்கு நேரமில்லை. அருமையானதொரு இணைப்புரையை தந்து கொண்டிருக்கக்கூடிய திருமதி ஜெயலட்சுமி அவர்கள், கல்பனா தாமோதரன் அவர்கள், புகைப்பட கலைஞர்கள் இங்கே நிறைய ஓடி ஆடி புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த நம்ம விரைவு செய்தி பாபு அவர்கள் இந்த யூடியூப்னு சொல்றோமே, அதில் இந்த உரையெல்லாம் கொண்டு சென்று தமிழர்களுடைய உரைகளை உலக அளவுக்கு கொண்டு செல்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல அலுவலக பணியாளர்கள் மணி அவர்கள், சண்முகம் அவர்கள் ஆகியோர்களுக்கு நன்றி. இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும், பல பேருடைய பேரை சொல்லவில்லை என்று மன்னிக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி, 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 வணக்கம். அனைவருக்கும் உணவு தயாராக இருக்கிறது. அனைவரும் உணவு அருந்தி செல்லுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். தமிழ்ச்சங்கம் இந்த 5ஆம் தேதி புதன்கிழமை திருமதி சிவகாமி ராமசாமி அவர்கள் இலக்கிய தேனி என்ற பொருளிலும், தமிழ்ச்செம்மல் சே. வினோதினி அவர்கள் இலக்கியங்களின் கருவாகிய பெண்கள் என்ற தலைப்பிலும் பேச இருக்கிறார்கள். இந்த திங்கள் முழுவதுமே மகளிரே முழுவதும் அத்தனை நாள்களிலும் பேசுகின்றார்கள். அனைவரும் வந்து வருகை தந்து சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.